Hello friends, welcome to nitheeshs world. மணி நாலாயிடுச்சு. ஈவினிங் ரொட்டீன் தான் பார்க்க போகிறீங்க. இன்றைக்கி வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு வந்து கா நித்யஸ்ரீ அண்ணனுக்கு வந்து கத்திரிக்காய் பஜ்ஜி கேட்டிருந்தான். கத்திரிக்காய் பஜ்ஜியும் ஒரு காஃபியும் கொடுத்துட்டுனா ஈவினிங் வந்து ஸ்நாக்ஸ்க்கு முடிஞ்சிடும். இன்னும் பத்து நிமிஷத்தில் நித்யஸ்ரீ வந்துருவா. நாலு வருஷமாக கார்த்திக் என்னுடைய பையன் வந்து வெளியில் காலேஜில் படிச்சுட்டு இருந்ததுனால இப்போ வீட்டில் வந்து கொஞ்ச நாள் பொங்கல் லீவில் இருக்கான். அவனுக்கு பிடிச்சதெல்லாம் செஞ்சு கொடுத்துட்ருக்கேன். ஒரு சிஸ்டர் கூட கேட்டாங்க, என்ன அடை அடைன்னு வெரைட்டியாக பண்ணுறீங்கன்னு. அவனுக்கு அடைனா பிடிக்கும், அடை தோசை. அதனால் அவனுக்கு செஞ்சு கொடுத்துட்டு இருந்தேன். இன்றைக்கி வந்து கத்திரிக்காய் பஜ்ஜி பண்ணுறேன். இன்னும் பத்து நிமிஷத்தில் நித்யஸ்ரீ வந்துடுவா. இனி அவ கூட நான் என்னெல்லாம் பண்ணுறேங்கிறத நம்ம கூட ஷேர் பண்ணிக்கிறேன். சுட சுட பஜ்ஜி ரெடி, காஃபியும் ரெடி. இதுக்கப்புறம் நம்ம நித்யஸ்ரீ கூட என்னெல்லாம் பண்ணுறாங்கிறத நான் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். பஜ்ஜி வந்து நான் பஜ்ஜி மிக்ஸில் தான் போட்டேன். நல்லா புசு புசுன்னு சூப்பராக வந்துருந்தது. காஃபியும் போட்டாச்சு. இனி கொடுத்துட்டு நம்ம நித்யஸ்ரீ செல்லத்துக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன்.
ஸ்ரீ ஸ்கூல்லேருந்து வந்துட்டா. மணி கரெக்டாக நாலே கால் ஆகுது. ரொம்ப டயர்டாக வந்திருக்கா. ஏன்னு பார்த்தீங்கன்னா வெயில், அந்த அளவுக்கு வெயில் பிள்ளைக்கு. வந்த உடனே கொஞ்சம் தண்ணி, எப்பயுமே நான் வந்து தண்ணி கொடுத்துருவேன் அவளுக்கு. ரொம்ப டயர்டாக வருவாள். இன்னும் கொஞ்சம் குடிடா, இன்னும் கொஞ்சம் குடி, இன்னும் கொஞ்சம் குடி, குடி குடி. தண்ணி நிறையா குடிக்கணும். ஏன்னா ஸ்கூலில் குடிக்கிறாளா என்னன்னு தெரியாது. அதனால் தண்ணிலாம் குடிக்க வச்சுட்டு வந்த உடனே கொஞ்சம் ரெஸ்ட் எடுப்பா. இல்லை ஸ்கூலில் என்னம்மா பண்ண?
Math,
maths போட்டா. அவளுக்கு இன்னும் மேக்ஸ்னால் ரொம்ப பிடிக்குது.
Social, Social, Tamil, English, Maths,
Social, Tamil, English, maths, அப்புறம்
Physics,
English, வேற எல்லாம் படிப்பா.
Math,
ஆனால் பிடி பீரியடுக்கு மட்டும் போக மாட்டா. குண்டம்மா குண்டம்மா. பிடி பீரியட் போனியா?
ஆ ஆ
பிடி பீரியடு விளையாட போனியா? ஏம்மா நாளைக்கா விளையாட போகணும்ல?
நாலு
விளையாட போனால் தானே பாப்பா ஹெல்த்தாக இருக்கும். சரியா?
ஆ
நாளையிலேருந்து டீச்சர் கூப்பிட்டாங்கன்னா போகணும், யோகா பண்ணணும், பிடி எக்ஸசைஸ் பண்ணணும்.
காக்கா
சரியா?
ஆ அல்ல
போகணும்டா, ஓகேவா? ஆ தண்ணி குடிச்சோன்னு ஏப்பம் வருது பார். பாத்ரூம்லாம் க்ளீனாக இல்லைன்னு பாத்ரூமே போக மாட்டேங்கிறாங்க. வயிறை வயிறை வலிக்குது வலிக்குதுன்ட்டு இங்கே வந்து தான் யூரின் போகிறா. அதுவே பிரச்சனையாக வரும். வெய்ய நாள் ம் சொன்னால. சரியா? பாத்ரூம்லாம் போகணும் அங்கேயே ஸ்கூலில். ஓகேவா?
போட
போனியா? Very good. ம் பாவாடை நீயே கட்டிக்கிட்டியா? அப்படி தான் கட்டிக்கணும். உனக்கு எல்லாம் தெரியும். சரியா?
எனக்கு சூரி மாமா
ரோனிகா எல்லாம் வந்தாங்களா ஃப்ரெண்டெல்லாம்? சரி சரி.
எல்லாம்
ஆ பனானா கொடுத்தியா எல்லாருக்கும்?
மலரா நான் சாப்பிடல.
நீ உனக்கு வேண்டாம். அது நேற்று பூஜைக்கு ஒரு சீப்பு வாழைப்பழம் வாங்கினது அப்படியே இருந்தது.
நான் சாப்பிடல.
அதான் சரி பரவாயில்ல வேண்டாம்.
ஒன்றா இருக்கு.
எல்லாருக்கும் ஃப்ரெண்டுக்கெலாம் கொடுத்தியா?
கச்சி காணும்.
கச்சிப்பா? கத் கத்தியா?
கச்சி
ஏம்மா பனானா கட் பண்ணவா?
கச்சி மலானா அக்கலை
சரி பரவாயில்ல ஓகே. எல்லாரும் கொடுத்தியா?
நிறுத்தல. நான் சாப்பிடல.
உனக்கு வேணாண்டா சரியா? சரி நீ போய் மூஞ்சி கையெல்லாம் அலம்பிட்டு ட்ரெஸ் பண்ணிட்டு வா. கொஞ்ச நேரம் ஜாலியாக இருந்துட்டு அப்புறமேட்டு படிக்கலாம் ஆறு மணிக்கா சரியா? ஆ காப்பி சரி ஓகே.
காப்பி சூறு காப்பி
இவ்வளோ வெயிலே அவளுக்கு சூடாக காப்பி வேணுமா? சரிடா ஓகே சரியா? போயிட்டு ஜாலியாக மூஞ்சி அலம்பிட்டு நல்லா பச்சை தண்ணியில் போட்டு இன்னைக்கு கஞ்சி வச்சு தலை தேய்ச்சி குளிச்சா அதுக்கப்புறம் அவள் தலையை வாரி காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அப்படியே பூ போல் இருக்கும் இல்லை?
கல்வா. ஆ
சரி போய் மூஞ்சி அலம்பிட்டு வா என்ன?
ஆ
நித்திஸ்ரீ ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கிட்டு வந்து அவள் தலை எப்படி வாரிக்கிறா பாருங்க. அடாடாடாடாடா, சூப்பர் சூப்பர். என்னடா இது, அவ்வளோ அழகாக வாரிக்குது தங்க குட்டி செல்லம். நான் சொன்னேன்ல அந்த தலைக்கு கஞ்சி போட்டு வாரினேன்னு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. காட்டுமா முடியை காட்டு, பின்னால் காட்டு, முடி அவுத்து விடு. பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ சில்கியாக இருக்குது பாருங்க. சரி கேமரா சரி இரு இரு வர இரு. ஆ நல்லா அப்படியே அழகாக இருக்குது பாருங்கள் ஷைனிங்காக.
ஒன் டூ three ஒன்
ம் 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 அப்பாடி அழகாக இருக்குது செல்லத்துக்கு முடி. நீட்டாக வேணுமா? இனிமேல் முடியே வெட்டக்கூடாதுமா அப்படின்ட்டா.
நானா
முடி வேணுமா? சரி ஓகே. பிரியாவுக்கு மட்டும் நீட்டாக இருக்குது, எனக்கு ஏன் இல்லை அப்படின்னா. இவளுக்கு இருந்ததுன்னா இடுப்பு வரைக்கும் வந்திருக்கும், என்னால் சமாளிக்கவே முடியாது இவளுக்கு முடிய. அடர்த்தி வேறு அதிகம். ம் திரும்ப தலைவாறு. ம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ முடி பாருங்க. அது வந்து ம் நல்லா அழகாக இருப்பாங்க.
நமஜி
அதுக்கு தான் கஞ்சி யூஸ் பண்ணணும். இதில் கொஞ்சம் ஒரே ஒரு ஸ்பூன் தான் ஷாம்பு போட்டேன்.
இதுக்காரு வழுக்க
ம் அதனால் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த சம்மரில் அந்த மாதிரி கஞ்சி தேய்ச்சி குளித்தா முடி ஒரு முடி கூட உதிரவே உதிராது.
தண்ணிச்சு தண்ணிச்சு தடிச்சு
பின்னிட்டு கட்டிட்டு அடுத்த வருஷம் போகலாம் என்ன? அழகாக தலைமுடி ம் நீட்டு முடி வந்துடும்.
நாலு பேர் வரா. அப்புறம் நிறுத்தி கலப்பு
ம் ம் பூ வச்சுக்கிட்டு ம் அழகாக போகலாம் என்ன?
ஆ கண்ணாக்கு வராய்.
சரி மூஞ்சி அலம்பி லிப்ஸ்டிக்லாம் போட்டுக்கிட்டு இப்போல்லாம் அவங்களே மேக்கப்லாம் பண்ணிக்கிறாங்க வித விதமாக.
ஆ
அழகாக அந்தந்த வயசுக்குள்ள ஆசைகள் வரும்ல, அந்த மாதிரி இந்த டீனேஜில் வந்தாச்சு. அது கடவுள் புண்ணியத்தில் நல்லபடியாக வரணும், எல்லாருடைய ஆசீர்வாதம் வேணும்.
அப்பா அப்பா
சரி பூ பறிக்கலாமா?
நான் வாரு நல்லா இருக்குட்டு
ஆ சரி வா. ஆ okay okay.
வாம்மா. ம் கடிச்சிரும், வந்துரு வந்துருவா. ம் நித்திஸ்ரீ பூ பறிக்க வரா. ஆ என்னது அதுக்கு தும்மல் வருது அச்சுக்கு.
ஏதாச்சு நான் இப்போ
ம் பூ இந்தா. ம் அம்மா பறிச்சேனா எவ்வளோ நீட் நீட்டாக இருக்குது பாருங்க.
ம்
இது ஜாதி பூன்னு சொல்லலாம், பிச்சி பூ. ஜாதி பூன்னா அது வேற, இது பிச்சி பூ.
ம் அண்ணா
இது ம் பறி.
உட்காராங்க.
ம் ஈவினிங் ரொட்டீன் நித்யஸ்ரீக்கு தான். வந்த உடனே அழகாக மூஞ்சி கைகாலெல்லாம் அலம்பிட்டு. ஆ
அப்படியாக அம்மா அல்ல
ம் நேற்று வேறு பறிக்கலையா பூ பார்த்தீங்களா? இது கொஞ்ச நேரம் அப்படியே அசந்துட்டேன், தூங்கிட்டேன். அதுக்கப்புறம் அஞ்சரை என்னடாச்சு குத்திடுச்சா?
ஆ
சரி நான் வந்துக்கோ, இப்படி வந்துடுவா. அது கண்ணில் குத்திட்டு போய் நான் வந்து வந்து இப்படி வந்துரு. அம்மா அது நேற்று பூ பறிக்கவே இல்லை.
ஏமா அம்மா ஏமா ஆ
ஆ எவ்வளோ பூ பாருங்க, கண்ணில் குத்திருண்டா. வந்துரு, இப்படி வந்துருவா, இந்த பக்கம் நின்னுப்பார்.
ஏ கண்ணா
அது கிட்ட போனோன்னா கண்ணில் குத்திடும். சரியா?
ஆ கண்ணாதலை கண்ணாதலை
ம் ம் சரி பூ பறி போகலாம். எப்பா சூப்பராக இருக்குல்ல, ஏகப்பட்டது இருக்கு கீழே. அம்மா அழகாக இருக்கு. ம் பறி பறி பறி. செடி இப்படி பிடிச்சிக்கோ மாடி.
சரியா
ம் கீழே நிறையா. ஆ அப்படி தூக்கி பிடிச்சி பறி, தேடி தேடி கண்டுபிடிச்சி பறி. இதோலாம் இருக்குப்பா. ம் அந்த மாதிரி பெருசு பெருசாக பறி.
ஆவாடி
இங்கெல்லாம் பார்த்தா ஏகப்பட்டது இருக்கு. ச்சே அப்பா ஒரு நாள் பறிக்காமல் இருந்தது எவ்வளோ கஷ்டமாக இருக்கு.
அண்ணா அம்மா அண்ணா அண்ணா ஐயா
ம் கரெக்ட் கரெக்ட்.
பாரு.
ம்.
Oh, these brothers my guys, know that they fly, know that they ride or die.
Why they wanna move like that? Where you want gone? Why you want act like that? Why you play hard? No rush, go on, move dumb. Back and forth, push and shove. Make your peace and love turn to peace and gloves. Now you gotta do a run up.
Oh, these brothers my guys, know that they fly, know that they ride or die.
Why they wanna move like that? Where you want gone? Why you want act like that? Why you play hard? No rush, go on, move dumb. Back and forth, push and shove. Make your peace and love turn to peace and gloves. Now you gotta do a run up.
Oh, these brothers my guys, know that they fly, know that they ride or die.
Why they wanna move like that? Where you want gone? Why you want act like that? Why you play hard?
No rush, go on, move dumb. Back and forth, push and shove. Make your peace and love turn to peace and gloves. Now you got a deal round up.
அவள் வந்து செடிக்கெல்லாம் தண்ணி ஊற்றிட்டு வாசல் தெளித்து கோலம் போடுவாள் டெய்லியுமே. அவள் பண்ணதுக்கப்புறம் நான் மற்றபடி உள்ளே வந்து எல்லாமே க்ளீன் பண்ணுவேன். அவள் வந்து கற்றுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இதை வந்து ரொட்டீனாக பண்ணிகிட்ருக்கேன். இன்றைக்கி வந்து நிறையா கடைக்கு பார்சல் வந்ததுனால வீடு ஃபுல்லாக நிறையவே குப்பை கிடக்கு. அதெல்லாம் உள்ளேருந்து பெருக்கிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் தான் மற்ற வேலை பார்க்கணும். அதனால் மணி ஆயிடுச்சு. சரி இவளை ஃபஸ்ட்டு வாசலை பெருக்க சொல்லுவோன்னு சொல்லிட்டு நாங்கள் ரெண்டு பேரும் பூவெல்லாம் பறிச்சுட்டு இப்போ வாசலெல்லாம் பெருக்க சொல்லிட்டேன். அவள் அவள் கற்றுக்கணும் அவ்வளோதான். மற்றபடி இன்னும் கிளியராலாம் அழகாக செய்ய வரல. இந்த அளவுக்கு கற்றுக்கிட்டா போதும். இன்னும் கொஞ்ச நாள், இன்னும் ரெண்டு வருஷம் போச்சுன்னா அப்புறம் எல்லாமே பர்ஃபெக்டாக பண்ண ஆரம்பிச்சிருவா. அதனால் இது ட்ரெயின் ட்ரைனிங் தானே, அதனால் சரி செய்யட்டுன்ட்டு நானும் கிட்டேருந்து என்னெல்லாம் செய்கிறேன்னு சொல்லி கொடுத்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் தான் வந்து உள்ளே வந்து மற்ற வேலையெல்லாம் பார்க்கணுன்னா இதை முடிச்சிட்டானா அதுக்கப்புறம் சின்னதாக கோலம் போடுறா, இன்னும் பெருசாக போட வரல அவளுக்கு. மற்றபடி அவளுக்கு இன்ட்ரெஸ்ட் வந்து நல்லா கோலம் போடணும் எல்லாம் செய்யணும்னு தான் இருக்குது. அவளுக்கு தெரிய மாட்டேங்குது, மறந்து மறந்து போயிடுறா. அவளுக்கு அந்த ஸ்டார் மட்டும் எப்படியோ மனசில் பதிஞ்சு போச்சு, அதை மட்டும் அழகாக போட்டுட்ருக்கா. சரி இன்னும் கொஞ்ச நாள் ஆகட்டும், அப்புறம் வேறு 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 கோலம் கற்றுக் கொடுக்கலாம், புள்ளி வச்சிடலான்னு சொல்லிட்டு அப்படியே விட்டுட்டேன். சரி அவளாக இன்ட்ரெஸ்ட்டாக செஞ்சுக்கிட்டு இருக்கா.
ஹோம்ஒர்க் கொடுத்தாங்களாம்மா? சரி, எல்லா வேலையும் முடிச்சாச்சு. வேலையெல்லாம் முடிச்சுட்டு அழகாக படிக்க உக்காந்துட்டா நம்ம செல்ல குட்டி இல்லை. ஐயோ வேர்த்து கொட்டுறது குழந்தைக்கு. அப்போ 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 நீ ஹோம்ஒர்க்லாம் முடிச்சுட்டு சாப்பிட்டுட்டு தூங்க வேண்டியதுதான் இல்லை. கரெக்டாக பார்த்தீங்கன்னா மணி ஆறு. வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்து நம்ம செல்லக்குட்டி படிக்க உக்காந்தாச்சு. கடைக்கு போகணுமா? சரி, வேலையெல்லாம் முடிச்சுட்டு அப்பா கடைக்கு போவோண்ணே. அவ்வளோதான் நம்ம நித்திஸ்வர ஈவினிங் ரொட்டீன்லாம் இவ்வளோதான். தினமும் நம்ம செல்லக்குட்டி இப்படிலாம் செய்வா. இப்போ நான் சொல்லி சொல்லி செய்கிறேன், இனி அவளாக செய்ய கற்றுக்கணும். இது என்னம்மா?
Mat.
Maths. Very good. எவ்வளோ மேத்ஸ் போட்டிருக்கா பாருங்க. ஏ அப்பா, ம் சூப்பர் சூப்பர். ம் சரி, அவ்வளோ கை வலிக்குதா?
கழிவு.
ஏ அம்மா, இதுக்கே கை வலிக்குதா? ம் நிறைய படிக்கணும் இன்னும் ஃப்ரீயா மாதிரி. சரியா? சரி பாய். எழுதணும், படிக்கணும், நிறைய வேலை இருக்குது. சரியா? பெரிய பிள்ளை ஆயிட்டல, நிறைய படிக்கணும். ஓகேவா? சரி பாய், thank you சொல்லு.
Tahu.
Thank you for வாட்சிங்.
Halo Papi, Api.
Happy அம்மா ஹாப்பி, நித்யா ஹாப்பி, எல்லாரும் ஹாப்பி. நித்யா ஹாப்பினா எல்லாரும் ஹாப்பியா. சரியா? ம் பாய் பாய் பாய்.
Bye. Bye bye.
தங்க குட்டி, உன் சிரிப்பே அழகுடி என் தங்கமே, என் வைரமே. சரி பாய்.
Ah.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு நினைக்கிறேன். Thank you for வாட்சிங்.
Papi.